நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொளியில் பார்க்க போகிறது நளவெண்பாவினுடைய கலிநீங்கு காண்டம் பகுதி 3 தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடியே பகுதி 1, பகுதி 2 பதிவேற்றம் பண்ணியாச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக பகுதி 3ஐ பார்க்கிறோம். பகுதி 2ல் கடைசியாக நம்ம பார்த்தது நளன் கார்கோடகன் கொடுத்த ஆடையினை அணிந்து உருமாற்றம் பெற்று மீண்டும் நளனாகவே வந்துவிட்டான் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பகுதி 3ல் நளன் அவ்வாறு உருமாற்றம் பெற்று வந்ததுக்கு பின்னாடி தமயந்தி அவனுடைய குழந்தைகள் எல்லாரும் அழுது ஆனந்த கண்ணீர் விட்டு அவனை வணங்குவார்கள் நளனை. அதே மாதிரி கலிபுருடனும் நளனை பார்த்து சந்தித்து உன்னுடைய ஆட்சி திறமைக்கும் தமயந்தியினுடைய கற்பிற்கும் யாருமே நிகரானவர்கள் இல்லை, அதனால் உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லி கலிபுருடன் நளன்கிட்ட கேட்கும் பொழுது நளன் சொல்லுவான், இது மாதிரி என்னுடைய கதைகளை என்னுடைய வரலாற்றை கேட்கக்கூடிய மக்களை நீ துன்புறுத்தாமல் இருக்கணும், அவங்கள போய் நீ பற்றக்கூடாது அப்படின்னு நளன் வரமாக கேட்பான். கலிபுருடனும் அவ்வாறே இந்த வரத்தை நான் உனக்கு தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருவான். அதுக்கப்புறம் நளன் அவனுடைய மனைவி மக்களை அழைச்சிட்டு நிடத நாட்டுக்கு போவான். புட்கரன் அங்கே ஆட்சி செஞ்சிட்ருப்பான். புட்கரனை எப்பொழுதும் போல் சூதாட்டத்திற்கு வா அப்படின்னு சொல்லி நளன் அழைப்பான். நளன் அழைத்து சூது விளையாடி அவன் இழந்த நாடு நகரம் பணிப்பெண்கள் நால்வகை படைகள் பொன் காசுகள் அத்தனையும் மீட்டுருவான் நளன். மீட்டதுக்கப்புறம் புட்கரன் வந்த வழியிலேயே திரும்பி போயிடுவான். நளன் எப்பொழுதும் போல ஆட்சி செய்வான், அன்போடு மக்களை ஆட்சி செய்வான். இதுவே நளன் கதை. இத்துடன் நளன் கதை முடிந்தது அப்படின்னு முனிவர், அதாவது தர்மன்கிட்ட கதை சொல்லிட்டு இருப்பார் இல்லைங்களா வியாச முனிவர், அவர் கதையை சொல்லி முடிப்பார். இத்தோட நளவெண்பாவும் முடிஞ்சது. அதாவது மகாபாரதத்தில் வருகின்ற ஒரு கிளை கதை நளவெண்பா அப்படிங்கிறது. இது ஆரண்ய பருவத்தில் தொடங்கும்னு சொல்லியிருக்கிறோம். தர்மன்கிட்ட இந்த நளனினுடைய வரலாற்றையெல்லாம் வியாச முனிவர் எடுத்து கூறி வருவார்.
இறுதியாக நளன் கதையை கூறி முடித்து, இது மாதிரி நளனும் இது மாதிரி தான், உன்ன மாதிரி நாடு நகர் அனைத்தையும் இழந்தவன் தான். மறுபடியும் அவன் அத்தனையும் மீட்டு நல்ல விதமாக ஆட்சி செஞ்சான். அதே மாதிரி நீயும் நல்ல விதமாக ஆட்சி செய்வ, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி வியாச முனிவர் தர்மனுக்கு இந்த கதையை சொல்லி ஆசி வழங்கிவிட்டு செல்வார். இத்துடன் நளவெண்பா கதை முடிந்தது. இந்த காணொளியை முதலிருந்து இறுதி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த காணொளியை இந்த கதையை உங்களுக்கு காணொளி மூலமாக நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. இந்த கேட்டதன் வாயிலாக உங்களுக்கு சனி பற்றாது அப்படின்னு நளன் வாங்கின வரம் இல்லைங்களா? நளன் வாங்கின வரம் என்னென்னா, நளனினுடைய வரலாற்றை கேட்போருக்கு சனி பற்றாது அப்படின்னு ஒரு வரம் வாங்கினா அந்த வரமானது நமக்கும் பலிக்கும். இந்த கதையினை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் கேட்ட உங்களுக்கும் சனியானது பற்றாது அப்படின்னு ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காணொளியினை கண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மேலும் தமிழ் பறவை சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.